அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை எட்டாம் தேதி முதல் ஜூலை பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்கள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இந்த வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்குமா? முதல்ல கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்றுவிட்டார். அப்போ அஞ்சில் இருப்பதாக ஒரு நிலை. அப்போது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், பிள்ளைகள் மூலமாக பிரச்சனைகள் வரும், சந்தோஷ குறைவு ஏற்படும். சந்தோஷமாகவே இருக்க முடியாது உங்களால். ஏதாவது ஒன்று விட்டு ஒன்று ஏதாவது ஒரு அலிகேஷன், ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு அதிருப்தி, மன அதிருப்தி ஏற்படக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடத்துல குரு சூப்பராக இருக்கார். குரு ஸ்தான பலம் இருக்குது. குருவுக்கு பார்வை பலம் ராசி மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது இன்னும் சிறப்பு. இதையும் தாண்டி உங்களுக்கு ராகு பகவான் ஏழில் இருக்கார். அவர் நல்லதும் செய்வார், கெடுதலும் பண்ணுவார். மற்ற கிரகங்கள் நல்ல பலனை தரக்கூடிய நிலையில், அதாவது சுக்கிரன் சூரியன் இதெல்லாம் நல்ல நிலையில தான் இருக்குது. இப்படி இந்த வார கிரகங்கள் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக சந்தோஷத்தை தரும். ஒன்பதாம் இடத்துல குரு, கௌரவமான நேரம் இது. நேரம் நல்ல நேரம் கன்னி ராசி என்பவர்களுக்கு. ஒன்பதில் குரு, அது ராசியை பார்க்குறார், மூணாம் இடம் முயற்சியை பார்க்குறார். ராசியை பார்த்தா கௌரவம், புகழ், அந்தஸ்து பெற முடியும். இழந்த கௌரவத்தை பெறக்கூடிய நேரம் இது.
தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் வேலை பார்க்குறீங்களா இல்லை தொழில் பண்ணுறீங்களா, அதில் உங்கள் இன்வால்மெண்ட்டை செலுத்தி நீங்கள் முழு வீச்சோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது என்பது நல்ல விஷயம்தான். அப்போது நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார், முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாயும் பார்க்குறார். நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், மற்றபடி எல்லோருக்குமே சிறப்பான ஒரு நேரம். குறிப்பாக அந்த செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க, அதாவது பத்தோடு பதினொன்றா இருக்கிறவங்க நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செவ்வாய் பூமிகாரகனாக இருப்பதால் அசையா சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் முயற்சிக்கு தகுந்த மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நாலாம் இடத்து அதிபதி ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சூப்பர். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுக்கு குரு பொறுத்தவரையிலேயே அவருடைய கடமையை அவர் செய்வார். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, மற்றபடி இது அந்த ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனாலும் சனி வக்ரம் பெறுவது சிறப்பல்ல. ஏதோ காரியம் சக்ஸஸ் ஆகும்னு ஒரு காரியத்தை எடுத்து செய்வீங்க, ஆனால் அது தடைபடும், இல்லை நிற்கும், தடை சக்ஸஸ் ஆகாது. எதிரிகளால் கூட தொல்லைகள் ஏற்படக்கூடிய ஒரு ந நேரம். தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பதுங்க வைத்துவிடும். மொத்தத்தில் சனி வந்து ஆறில் இருந்தாலும் அஞ்சில் இருப்பதாக ஐதீகம். ஆதலால் நீங்கள் வந்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். ஏழில் ராகு இருக்கார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க.
அடுத்தது நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரலாம், பிரிவினை வரலாம். கொஞ்சம் புரிகிற மாதிரி பேசுங்க, ஓரளவுக்கு அவங்க அனுசரித்து போகலாம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் உருவாகும், கருத்து வேறுபாடு ஏற்படும். அதுலேயும் நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். விட்டு கொடுத்து போனால் தொழில் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். மற்றபடி நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நீங்கள் பொருந்த இடத்துல இருக்கிறீங்க, வெளியில் போயிட்டீங்க, வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போயிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சூப்பராக ஜெயிக்க போகிறீங்க. இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஜெயிச்சு கொடுப்பார். உள்ளூரில் பொருந்த இடத்துல இருந்தால் தான் பிரச்சனை, வெளியில் போயிட்டால் சூப்பர், எந்த குறையும் கிடையாது. பல அற்புதங்களை நடத்துவார் இந்த ராகு பகவான். எட்டுக்குடிய செவ்வாய் எட்டில் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். அவரே ஒன்பதில் போய் குருவோடு சேர்ந்து இருக்கிறார். வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி, நீங்கள் எதற்காக சென்றாலும், இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய தருணம் இது. ஆன்மீக வழிபாடு செய்வீங்க, ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆலய வழிபாடுகள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள். தந்தையால் அனுகூலங்கள் உண்டு. பாக்கிய நிறைவு எதுவுமே ஈஸிலி டு கெட், போராடி ஜெயிக்கத்தால தானாக நடக்கும் அது அது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் யோக பாக்கியங்கள் உண்டு. பெண்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட நல்லது நடக்கக்கூடிய சூழல். இருந்தாலும் சனி பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. செலவினங்கள் சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். இருந்த போதிலும் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக நல்லாயிருக்கும்.